Hi hello friends, welcome to Vino Tech YouTube channel. இன்றைக்கி நான் அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு router-இல் வந்து internet கனெக்ட் ஆகலன்னு சொன்னாங்க. அதுவும் dlink router-இல். அதை நம்ம செக் பண்ண வந்திருக்கோம். இப்போ வந்து இந்த வீடியோ நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு இப்போ காமிக்கும் போதே தெரிஞ்சிடும் இதில் என்ன ஃபால்ட்டு பண் பார்த்துருக்கோம் பண்ணியிருக்கோன்ட்டு. இப்போ பாருங்கள், இதில் வந்து ஒரு வேன் நாலு அவுட்டு வேன் லேன் இருக்குங்க. அதாவது இன்புட்டை வந்து வேனில் கொடுக்காம லேனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். வேனில் கொடுக்காம லேன் த்ரீயில் கொடுத்துருக்காங்க. அதனால தான் internet கனெக்ட் ஆகலை. கனெக்ட் ஆகிற மாதிரி ஆயிருக்கும், ஆனால் டிஸ்கனெக்ட் ஆயிரும். அதாவது பண்ண தப்பு தான். இதோட டிஃபால்ட் ஐபி வந்து zero dot one one ninety two dot one sixty dot zero dot one default. அந்த ஒய்ஃபை யூசர் நேம் பாஸ்வேர்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. இவங்க பண்ணின ஃபால்ட் வந்து இதான், வேனில் கொடுக்காம லேனில் கொடுத்தனால மட்டும்தான் internet கனெக்ட் ஆகலை. இந்த ஃபால்ட் வந்து நான் முதலே சொல்லிட்டேன். வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அந்த router வந்து எப்படி கான்ஃபிகர் பண்ணணுங்கிறத உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இவங்க பண்ண ஃபால்ட் வந்து இன்புட்டை வந்து, அதாவது மோடத்துலேருந்து வர மோடத்தோட லேன் ரெண்டு லேன் இருக்கும் அல்லது நாலு லேன் இருக்கும், நம்ம யூஸ் பண்ணுற மோடத்தை பொறுத்து இருக்குது. மோடத்துலேருந்து லேன்லேருந்து வரக்கூடிய அவுட் வந்து இந்த ரவுட்டருக்கு வந்து இன்புட் வந்து வேனில் தான் கொடுக்கணும். இவங்க லேனில் கொடுத்தாங்க, அதான் ஃபால்ட்டு. இப்போ இந்த router கான்ஃபிகரேஷன் பார்க்கலாம். ஒன் இதை ஃபஸ்ட்டு டிஃபால்ட் ஐபி வந்து one ninety two dot one sixty dot zero dot one. அது ஒய்ஃபை எல்லாம் கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஜீரோ டாட் ஒன் கொடுங்க. ஃபஸ்ட்டு வந்து சின்ன சின்ன ஒரு சின்ன சின்ன செட்டிங்ஸ் தாங்க இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸி. லாங்குவேஜ் நம்ம இங்கிலீஷ் தான் கொடுக்க போகிறோம், வேறு எதுவும் சேஞ்ச் பண்ண போ சேஞ்ச் பண்ணலை. கொடுத்துட்டு நம்ம வந்து கண்டினியூ கொடுக்க போகிறோம். கண்டினியூ கொடுத்தாச்சு. கொடுத்து நெக்ஸ்ட் கொடுக்கணும். செலக்ட் கனெக்ஷன் மெத்தட், அதாவது ஒயர்ட் கனெக்ஷன். இது என்ன மீனிங்னா ஒய்ஃபை கிடையாது. ஒய்ஃபை கொடுத்தா அது வந்து ரிப்பீட் ஆயிரும். அதாவது மோடத்துலேருந்து இந்த router வந்து நீ ஒயர்லெஸ் கனெக்ட் பண்ணி போறியா ஒயர் ஒயர்டில். நான் வந்து ஒயர்டில் தான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். அதாவது ஒர்க் மோடு வந்து ரவுட்டு தான். ரிப்பீட்டர் மோடு கொடுத்தீங்கன்னா அது வந்து அந்த router வந்து ஒய்ஃபைல யூஸ் கனெக்ட் ஆக ஆரம்பிச்சிடும். நான் ஒயர் கொடுத்தனால அது வந்து router மோடு தான். செலக்ட் the connection type, நமக்கு வந்து இதில் வேறு எதுவுமே தேவையில்லைங்க. டைனமிக் ஐபிவி ஃபோர் தான். ஸ்டாட்டிக் ஐபி கொடுக்கல. Dynamic I P six I P v six நமக்கு கிடையாது. ஸ்டாட்டிக் ஐபி சிக்ஸ் கிடையாது. ட்ரிபிள் பி ஒய்க்கெல்லாம் வேறு எதுவுமே கிடையாது. நம்ம கொடுக்க போகிறது டைனமிக் ஐபிவி ஃபோர் தான். அது கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு கீழே வந்து நெக்ஸ்ட்டு கொடுக்கணும். வேறு எந்த சேஞ்சஸுமே பண்ண வேண்டாம். வீலான் நம்ம எதுவுமே யூஸ் பண்ணலை. டைனமிக் ஐபிவி ஃபோர் கொடுத்து நெக்ஸ்ட் கொடுத்தணும். இதில் வந்து என்ன கேட்குன்னா நம்ம ஒய்ஃபை நேம் பாஸ்வேர்டு மாற்றினா மாற்றிக்கலாம். இப்போ வந்து இருக்கிறது வந்து நெட்வொர்க் நேம் வந்து டிஃபால்ட்டாக router பின்னாடி என்ன இருந்தோ அது இருக்குது. இப்போ நான் வந்து அந்த கஸ்டமரோட அவர் சொல்கிற நேமை வந்து நெட்வொர்க் நேமாக கொடுத்துட்றேன். அதாவது WiFi name, network name means WiFi name தான். பாஸ்வேர்டு அவங்க சொல்கிற பாஸ்வேர்டை கொடுத்துருவேன். பாஸ்வேர்டை ஹைட் பண்ணால் கூட ஹை ஹைட் பண்ணிக்கலாம். அதில் ஆப்ஷன் பக்கத்தில் இருக்குது. இது வந்து டிஃபால்ட் பாஸ்வேர்டு. பாஸ்வேர்டு எல்லாம் கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். அப்புறமும் நெக்ஸ்ட்டு தான். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா யூஸ் the interface password, நம்ம அதை சேம் பாஸ்வேர்டு தான் கொடுத்துருக்கேன்.
எல்லாம் கொடுத்தாச்சு. இப்போ நம்ம internet கனெக்ட் ஆகுதான்னு பார்க்கணும். க்ரோமில் போயிட்டு செக் பண்ணி பார்க்கணும். internet வந்து கனெக்ட் ஆயிரும். நம்ம அந்த செட்டப், இந்த ஃபினிஷிங் செட்டப் எல்லாம் முடிஞ்சிட்டுனா internet கனெக்ட் ஆகுறதுக்கு அந்த அந்த router வந்து ரீபூட் ஆன மாதிரி ச ஒரு சில செட்டிங்ஸ் இருக்கும். இது முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா internet வந்து கனெக்ட் ஆகும். ஒரு சில router வந்து இன்ட ரீபூட் ஆகும், ஒரு சில router வந்து ரீபூட் ஆகாது. இது வந்து dlink router. இதில் வந்து கஸ்டமர் அவங்க பண்ண ஃபால்ட் வந்து வேறு எதுவுமே கிடையாதுங்க. அங்கேருந்து வரக்கூடிய லேன் கேபிளை ரவுட்டரில் வேனில் கொடுக்காம லேனில் கொடுத்தாங்க. அதனால தான் அவங்களுக்கு internet கனெக்ட் ஆகலை. இது வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. இது வந்து நான் ஆல்ரெடி ரவுட்டரை வந்து வந்தோடனே ரீசெட் பண்ணனால ரீகான்ஃபிகரேஷன் பண்ணுறேன், வேறு ஒன்றுமே கிடையாது. இதனால் மேபி ஒரு சிலவங்க அந்த router வச்சுருக்கலாம், அது இதை கான்ஃபிகர் பண்ணுறது எப்படின்னு தெரியாமல் கூட இருக்கலாம். அதனால தான் இந்த இந்த router கான்ஃபிகரேஷன் போட்டிருக்கேன். எல்லாம் முடித்தோடனே ஃபினிஷ் கொடுத்துடணும். இப்போ internet செக் பண்ணி எப்போ internet ஸ்பீடெல்லாம் இதாகிறது. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.